Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs cookbook. இன்றைக்கி வீடியோவில் நம்ம நிறைய sweets recipes பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கலாம். இப்போ வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒவ்வொரு ரெசிபிஸாக பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற sweet ரெசிபியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் கூட பண்ணலாமான்னு நினைப்பீங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஹக்கா நூடுல்ஸ் மீதமாயிருச்சு. இதை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் எப்படி சூப்பராக ஒரு recipe பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மீதமாக இருக்கிற நூடுல்ஸை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி, நிறைய பால் ஊற்றி ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இது வந்துட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக கொதிச்சு வந்துடும். இங்கே பார்த்தோன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு, இது ரெண்டையும் போட்டு கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்தா போதும். இது சூப்பராகவே ரெடி ஆயிரும். அடுத்ததாக ப்ரெஷர் இறங்கின உடனே இதை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு பிடிச்ச இனிப்பு, அதாவது சர்க்கரை, வெல்லம் இல்லாட்டி கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஏலக்காய் பொடியும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி சூடாவோ இல்லை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரான நூடுல்ஸ் payasam தயார்.
பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது payasam recipe தான். உடச்ச கோதுமையில செய்ய போகிறோம். ரவை பாருங்க, இப்படி தான் இருக்கும். நார்மல் ரவையை விட கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை பருப்பு. ஸோ இதை வந்துட்டு நான் ஒரு குக்கரில் வேக வச்சிருக்கேன். இது எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். நல்லா அகலமான குக்கர் எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்த ரவையை இதில் போட்டு கொஞ்ச நேரம் வறுத்துட்டு ஒரு கப் ரவைக்கு நாலு கப் அளவு தண்ணி ஊற்றி
ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி நாலு விசில் விட்டோம்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். இதுக்கடுத்து நம்ம வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிக்கணும். நான் வந்துட்டு ஒன்றரை கப் அளவு வெள்ளைப்பாகு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததான் நெய்யில வறுத்த முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் பாலை ஊத்திக்கலாம். அரை மூடி அளவு தேங்காய் எடுத்துட்டு தோலை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா குட்டி குட்டியா மிக்சியில கட் பண்ணி போட்டு லைட்டா சூடா இருக்கிற தண்ணியை ஊத்தி தேங்காய் பால் ரெடி பண்ணது நான் வந்துட்டு ரெண்டு கப் அளவு ஊத்திருக்கேன். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஏலக்காய் பொடி போட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டோம்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டான payasam ரொம்ப சீக்கிரமாவே ரெடி ஆயிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இது ரொம்பவே ஹெல்தியானது கூட.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நமக்கு எல்லாருக்குமே பிடிச்ச kesari தான். இதை ரொம்ப ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் செய்ய போகிறோம்.
கொஞ்சம் பெரிய குக்கராகவே எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பாலும் தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கொதிச்ச உடனே கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா கலர், கொஞ்சம் நிறையாவே ஆயில் சேர்த்தி தண்ணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்த ரவையை இதில் ஆட் பண்ணி ஒரு கலந்து விட்டதுக்கப்புறம் குக்கரோட லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு விசில் விட்டால் போதும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் இறங்கின உடனே ஓப்பன் பண்ணிங்கன்னா அடி பிடிக்காம இது சூப்பராக வெந்து வந்திருக்கும். அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்துட்டு எடுத்த ரவைக்கு தேவையான அளவு சர்க்கரையை ஆட் பண்ணி நல்லா கலந்து விடணும். அடுத்ததா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய், இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதையும் போட்டு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டோம்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக குக்கரில் ரவா kesari ரெடி ஆயிடும். கண்டிப்பாக இது போல ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம்.
இப்படி செய்யும்போது கேஸ் அண்ட் டைமும் மிச்சமாகும். ட்ரை பண்ணுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற recipe ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு பிரியாணி ரைஸ். இதில் யூஸ்வலாக நம்ம பிரியாணி பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம pongal செய்ய போகிறோம்.
இது வந்துட்டு ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நல்ல அரோமா கொடுக்கும். அது மட்டும் இல்லை, குட்டி குட்டி கிரெயின்ஸாக இருக்கும். அதனால டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு டைம் நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். pongal செய்கிறதுக்கு நம்மளுக்கு பாசிப்பருப்பு தேவை. ஸோ ஒரு கப் சீரக சம்பா ரைஸ்க்கு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் பவுலுக்கு மாற்றிட்டு ரன்னிங் வாட்டர் யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த பொங்கலை நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். ரொம்ப சீக்கிரமாக வேலை முடியும்.
இப்போ வந்துட்டு நம்ம இந்த கப் யூஸ் பண்ணி தான் அரிசி அளந்திருக்கோம். இதே கப்பில் நம்ம வந்துட்டு நாலரை கப் அளவு தண்ணி சேர்க்கணும்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கப் அளவு பால் ஆட் பண்ணிவிட்டு நான் மூன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். நான் ஊற வச்ச தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திட்டு கொஞ்சம் உப்பு இதை எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்துட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இங்கே எண்ணெய் நான் எதுக்கு ஊற்றிருக்கேன்னா அரிசி வந்துட்டு பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா வெந்து கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சூப்பர் டிப் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்துட்டு ஃபுல்லாக மூடி வெயிட் வச்சிடலாம். இப்போ இதிலிருந்து நாலு விசில் நம்ம விடலாம். ஒரு விசில் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே விட்டால் அடி பிடிச்சிரும். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை இறக்கி வச்சிடணும். ப்ரெஷர் இறங்கணும். இதுக்கிடையில் நம்ம வந்துட்டு வெள்ளை பாகு காய்ச்ச போகிறோம். ஸோ வந்துட்டு நான் பேன் வச்சுருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதிக்கும் போது சர்க்கரையும் வெல்லமும் நல்லா கரைஞ்சி வரும். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளே ப்ரெஷரும் இறங்கிருச்சு. பாருங்கள், ரைஸ் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடியாக வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை இந்த டைமில் நம்ம ஊற்றிடணும். ஃபில்டர் பண்ணும்போது டஸ்ட் ஏதாவது இருந்தால் வந்துடும். மறுபடியும் கலந்து விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் நம்ம வந்துட்டு வெல்லம் படுற மாதிரி கலந்து
கடைசியாக கொஞ்சமாக நெய், அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை இதையும் போட்டுட்டு கூடவே ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக வாசனை வரும். இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல் தோணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த recipe பார்த்தீங்கன்னா பிரெட் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தை கட் பண்ணி நம்ம வந்துட்டு தூக்கி போட்டுருவோம். இனிமேல் இதை நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. இந்த recipe பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம இதை குட்டி குட்டி பீசஸ் ஆக்கிடலாம். இல்லாட்டி நீங்கள் மிக்சியில் பல்ஸ் மோடில் கூட இதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் ஒரு முட்டை உடச்சி போட்டுடலாம். அடுத்ததாக தேவையான சர்க்கரை, நான் வந்துட்டு ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். கடைசியாக அரை டம்ளர் அளவு பால் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லா இடத்துலையும் இது படுற மாதிரி நல்லா கலந்து விட்டாலே போதும். தேவைப்பட்டுச்சுன்னா பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இல்லை கொஞ்சம் லூஸாக கூட இருந்துக்கலாம். இப்போ நான் தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் சூடானதும் குட்டி குட்டி பேன் கேக்காக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஊற்றி திருப்பி போட்டு ரெடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான பிரெட் பேன் கேக் அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்துட்டு நட்டெல்லாம் வச்சு கூட ட்ரை பண்ணலாம். இல்லாட்டி அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி கொடுங்க, அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். அடுத்த sweet recipe five minutes instant sweet recipe தான். இது வந்துட்டு நம்ம அவல் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். நான் இங்கே வந்துட்டு ஒயிட் தின் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு ரெட் ரைஸ் அவல் கூட எடுத்துக்கலாம்.
நம்ம எடுக்கிற அவல் தின்னாக இருந்தால் டேப் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டாலே போதும். கொஞ்ச நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, ஏலக்காய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு இதை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு டூ டு த்ரீ மினிட்ஸ் இதை வந்துட்டு நம்ம ஊற வைக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது சூப்பராக ஊறி இருக்கு. இப்போ கடைசியாக இன்னுமே இது டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நான் வந்துட்டு வாழைப்பழம் ஒன்று சேர்க்குறேன். இப்போ இதை வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டு மறுபடியும் கலந்து விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்டான ஃபைவ் மினிட்ல செய்யக்கூடிய sweet ரெடி ஆகிடும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூஜை டைமில் பிரசாதமாக கூட இதை செஞ்சு வைக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ஸ்வீட்டாக நம்ம வந்துட்டு gulab jamun செய்ய போகிறோம். இதில் வந்துட்டு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணாலே gulab jamun சூப்பராக வரும். நம்ம எடுக்கிற எந்த instant gulab jamun மிக்ஸ் இருந்தாலும் ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு வந்துட்டு பால் ஆட் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிசையுங்க. டோ வந்துட்டு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டோ மேலே கொஞ்சம் நெய் தடவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு மாவுக்கு மூணு கப் அளவு சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதே கப் அளவு தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் குங்குமப்பூ போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக ஊறின மாவு எடுத்து நம்ம வந்துட்டு உருண்டைகள் பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி பிடிக்காம இந்த மாதிரி லைட்டாக பிடிச்சாலே சூப்பராக கிராக் இல்லாமல் உருண்டைகள் ரெடி ஆயிடும். அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்துட்டு அடுப்பில் வச்சு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக இன்னொரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப சூடாகவும் இது இருக்கக்கூடாது. இப்போ ரெடி பண்ண உருண்டைகளை பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி நல்லா உருட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கலர் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக லைட்டாக சூடாக இருக்கிற பாகில் நம்ம உருண்டைகளை போட்டு ஊற வச்சுட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக instant gulab jamun ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இதே போல் ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டான மைசூர் பாக் யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் நம்ம வீட்டிலையே கடையில் செய்கிற மாதிரியே வந்துச்சுன்னா நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இந்த recipe யை கரெக்ட் ப்ரப்போர்ஷனாகவும் சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும், யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக பண்ணலாங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. டெக்ஸ்சர் ஆகட்டும், டேஸ்ட் ஆகட்டும், கடலை மாவு ரா ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லாமல் sweet அப்படியே வாயில கரையுது. இதே மாதிரி நீங்களும் செய்யணுமா?
கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தனி வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசியாக summer recipe ஒன்று ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இந்த மாதிரி வீட்லேயே உங்கள் குட்டீஸுக்கு ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வாங்குற எந்த பிராண்ட் மில்க் ஷேக் இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு இந்த மாதிரி பாப்சிக்கல்ஸில் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தாலே போதும். ரொம்ப சூப்பராக க்ரீமியாக பாப்சிக்கல்ஸ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப easy, டூ மினிட்ஸ் கூட எடுக்காது. குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும், விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷேர் பண்ண எல்லா ரெசிபீஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். நிறைய ஐடியாஸ் கிடச்சிருக்கும் நம்புறேன். இதே போல் வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care.